தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் புதிய அணி உருவாகின்றது. திமுகவில் புதிய அணி உருவாகிறது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவில் ஏற்கனவே மூன்று அணி உள்ளது. ஒன்று உதயநிதி அணி, மற்றொன்று கனிமொழி அணி, மற்றொன்று சபரீசன் அணி. புதிதாக ஒரு அணியா அப்படின்னு கேட்க வேண்டாம், இது அப்படி கிடையாது, அந்த அணி கிடையாது. அதாவது இளைஞர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, அந்த மாதிரி அணிகள் இருக்குல்ல, அந்த மாதிரி அணிகளில் இப்போ புதுசாக ஒரு அணி திமுகவில் இன்றைக்கி தோற்றுவிக்க போகிறாங்க. அது என்ன அணின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு ஒரு அணியை உருவாக்குறாங்க. திமுகவில் மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு ஒரு அணியை உருவாக்குறாங்க. அதுக்கு பொறுப்பாளராக கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த ஒருவர் தான் வந்து பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த தயாநிதி மாறன், உதயநிதி, கனிமொழி உள்ளிட்டோர் பதவியில் இருக்காங்க. இப்போ புதிதாக உருவாக்கப்படுகிற இந்த மாற்றுத்திறனாளிகள் அணிக்கும் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு இந்த பதவி வழங்கப்படுறதா சொல்கிறாங்க. ஏன் இந்த மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் அணி அவர்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக இன்றைக்கி திமுகவில் இந்த அணியை உருவாக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க திமுகவில். அந்த மாற்றுத்திறனாளிகள் வாக்குகளை கவர்வதற்காக இந்த அணியை வந்து புதுசாக உருவாக்குறாங்க. அதாவது நல்லெண்ண அடிப்படையில் திமுகவில் இந்த அணி உருவாக்கலை. மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்லது செய்யணும், அவங்களுக்கு சலுகைகள் வழங்கணும், அவங்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி திமுகவில் இந்த நல்லெண்ணத்தோடு இந்த அணியை உருவாக்கலை. அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக இந்த அணி உருவாக்கப்படுகிறது. இன்னொன்று, திமுகவில் வந்து நிறைய பேர் பொறுப்பு இல்லாமல் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களால் அதனால் பொறுப்புகளுக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த மாற்றுத்திறனாளிகள் அணியை உருவாக்கி அது மூலமாக ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. அதுக்காக வேண்டி இந்த அணியை உருவாக்குறாங்க. ஆகையால் மாற்றுத்திறனாளிகளுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாற்றுத்திறனாளி அணி இன்றைய தினம் திமுகவில் மதுரை பொதுக்குழுவில் உருவாக்கப்படுகிறது. இதில் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த ஒருத்தருக்கு அந்த முக்கிய பொறுப்பு வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவங்க தான் வந்து முக்கிய பொறுப்புக்கு வர முடியும். மக்கவங்க மற்றவங்க யாரும் முக்கிய பொறுப்புக்கு வர முடியாது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். திமுக வந்து சங்கரமடம் மாதிரி, அதனால் தலைமுறை தலைமுறையாக கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் அங்கே வந்து முதலமைச்சராக முடியும், துணை முதலமைச்சராக முடியும், திமுகவில் தலைவராக முடியும்.